Praise the Lord. இந்த 40 நாட்களின் தியானத்தின் 21வது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தெய்வீக சுகத்தை குறித்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்த நீங்கள் ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ, உங்களுடைய மனக்கண்களில் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களோ, அது சீக்கிரத்தில் நிஜமாக மாறும். வேதம் சொல்லுகிறது, வார்த்தை மாம்சமாகும். நாம் கேட்கிறதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே நிஜமாகும். ஆண்டவர் பாருங்க, எல்லாவற்றையும் பேசி தான் சிருஷ்டித்திருக்கிறார். அவர் வார்த்தையினால தான் சகலத்தையும் உண்டாக்கியிருக்கிறார். நாமும் அவரை போல சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறதுனால நம்மளும் வார்த்தையினால தான் நிறையா உண்டாக்க போகிறோம். நம்முடைய வார்த்தையினால தான் சூழல் மாறுகிறது. பாருங்க, ஒரு வீட்டில் நம்ம எல்லாம் இருக்கிறோம்னா ஒருத்தர் பேசுகிற வார்த்தையினால அந்த சூழலே மாறிவிடும். நம்முடைய சரீரத்தில் கூட வார்த்தைக்கு வல்லம் இருக்கிறது. வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறோம், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவன் அதன் கனியை புசிக்கிறான். மரணமும் ஜீவனும் சுகமும் வியாதியும் எதுல இருக்குதா? நாவின் அதிகாரத்தில் இருக்குதான். இந்த வீடியோல என்னோடு இணைந்திருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைக்கும் உங்களுடைய சரீரத்தின் சுகத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஒரே வாயிலிருந்து, நம்முடைய வாயிலிருந்து ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நம்ம பேசக்கூடாது, நன்மையும் தீமையும் பேசக்கூடாது, சுகத்தையும் சுகவீனத்தையும் பேசக்கூடாது. பல நேரங்கள்ல பிரசங்கங்களை கேட்கும் போது, இப்படிப்பட்ட செய்திகளை கேட்கிற நேரங்கள்ல ஆண்டவர் என்னை சுகமாக்குவார்னா ஆமேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே நேரத்துல நம்முடைய வாயினாலேயே நாம் வியாதியையும் பெரிதுபடுத்துகிறோம். வியாதியை பத்தியும் பேசுறோம், பயத்தை பத்தியும் பேசுறோம். ஆண்டவர் என்னை சுகமாக்குவாரா சுகமாக்க மாட்டாரா அப்படின்ற சந்தேகத்திலும் நம்ம பேசுகிறோம். பாருங்க, நம்மளுடைய ஜபத்துல கூட சில நேரத்துல சந்தேகமான ஜபங்கள், ஆண்டவரே உமக்கு சித்தமானால், உமக்கு சித்தமானால் அப்படின்ற ஒரு வார்த்தையே ஒரு சந்தேகத்தோட கேட்கிற வார்த்தை. உமக்கு சித்தமானால் என்ன சுகமாக்குங்க. வேதத்துல நான் நேற்றைய தினத்துல சொன்னேன், அத்தனை வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது தெய்வீக சுகத்தை பற்றி. நமக்கு ஆண்டவர் சுகப்படுத்துவேன் என்று பல இடங்கள்ல பல சூழ்நிலைகள்ல அவர் வாக்கு கொடுத்திருக்கும் போது இத்தனை வாக்குத்தத்தங்களையும் படித்து விட்டு என்னை சுகமாக்குவது உமக்கு சித்தமா என்று சொன்னால் அதுக்கு பேர் விசுவாசம் இல்லை, அது அவ்விசுவாசம். அது பயத்திலிருந்து பேசுகிறோம், அதை சந்தேகத்தில் பேசுகிறோம். அப்படி இல்லாம இத்தனை வாக்குத்தத்தங்களை படிக்கும்போது நிச்சயம் கர்த்தர் என்னை சுகமாக்குவார் என்கிற விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். வேதத்துல ஆண்டவர் வார்த்தையை விதை என்றும் இருதயத்தை நிலம் என்றும் சொல்லுகிறார். ஒரு விவசாயியை எடுத்து பார்ப்போமே. ஒரு விவசாயி விதைக்காமல் அறுவடை எதிர்பார்க்கிறதே இல்லை, நம்பிக்கையோட காத்திருக்கிறார். ஒரு அறுவடை வரும் என்று நம்பிக்கையோட காத்திருக்கிறார். ஏன்னா அவருடைய நிலத்துல அவர் விதைக்க வேண்டிய நேரத்துல விதைத்திருக்கிறார். விதைக்க வேண்டிய நேரத்துல நல்ல விதைகளை விதைத்ததனால் அவருக்கு நல்ல தெரியும் என்ன அறுவடை வரும்னு தெரியும். நெல்லை விதைத்தவர் நெல்லை தான் அறுவடை செய்ய எதிர்பார்க்கிறார். அப்போ அவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை விதைக்கிறார்கள், அது பலன் தருகிறது, அதை அறுவடை செய்கிறார்கள். எந்த விவசாயியும் விதைக்காமல் அறுவடை எதிர்பார்க்கிறதில்லை, அல்லது இவர் வேறொன்றை விதைத்து விட்டு வேறொன்று எனக்கு கிடைக்கும் என்றும் அவர் எதிர்பார்க்கிறதில்லை. அதை போலதான் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். உன் வாழ்க்கையில நீ எதை பார்க்கணும்னு விரும்புறியோ, எதை அனுபவிக்கணும்னு விரும்புறியோ, எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை பேசு. அது விதையாய் உன்னுடைய வார்த்தை வாயிலிருந்து புறப்படட்டும், வார்த்தையாய் புறப்படட்டும். அப்போ சுகமாகணும்னு விரும்புற நம்ம, ஆரோக்கியமா இருக்கணும்னு நம்ம விரும்புற நம்ம எதை பேச ஆரம்பிக்கணும்னா சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பேச தொடங்குங்கள். இடையில இடையில இந்த சந்தேகமா பேசுறது, இந்த தீமையை பேசுறது, எதிர்மறையா பேசுறது, பயத்தை பேசுறது, அப்படின்னா உங்களுக்கெல்லாம் சந்தேகமே வராதா அப்படின்னா நம்ம மனதுக்குள்ள சில நேரங்கள்ல சந்தேகம் வரலாம். ஆனா அதை கூட நீங்க வெளியே பேசாதீங்க. எதை ஒன்றை உங்கள் வாயினால் பேசுகிறீர்களோ அதற்கு நீங்க பவர் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, நான் மனசுல நிறைய நினைக்கலாம், ஆனா எதை வாயை திறந்து சொல்றேனோ அதுதான் உங்களுக்கு கேட்கும். அதுதான் இந்த சூழலை மாற்றுகிற வல்லமை. அதனாலதான் பல நேரங்கள்ல கோபப்பட்டாலும் நம்ம அதை அடக்கிடுறோம். இப்ப சிலர் பாருங்க, அவசரப்பட்டு கோபப்பட்டு ஒரு வார்த்தை பேசுவாங்க. அந்த வார்த்தையை திரும்பி வாங்கவே முடியாது. அந்த வார்த்தை உள்ளங்களை காயப்படுத்திடும், மனிதர்களை காயப்படுத்திடும். அதை திரும்ப காலா காலத்துக்கும் திருப்ப முடியாது. மனசுக்குள்ள இருந்தாலும் வெளியே சொல்லாம இருக்கிற வரைக்கும் அது என்ன பண்றதுன்னா வெளிப்படுறதில்ல. சில நேரங்கள்ல நமக்கு பயம், சில நேரத்துல ஒரு கலக்கம், சில நேரத்துல ஒரு சந்தேகம் நமக்குள்ள இருந்தா கூட அதை வெளியே பேசாம கர்த்தருடைய வார்த்தையை பிடிச்சிட்டு நீங்க விசுவாச வார்த்தைகளை பேசுங்க. உங்க வாயில சுகமாக்குவார், எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், என்னுடைய வேதனை நீங்கும், என்னுடைய வியாதி மாறும், நான் ஆரோக்கியமாய் இருப்பேன். சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். நான் சாக மாட்டேன்னு ஒரு மனுஷன் எப்ப சொல்லுவாரு? செத்துருவனோன்ற ஒரு பயம் வரும்போது தானே சொல்லுவாரு. அப்போ நான் மரித்து விடுவேனோ என்கிற பயம் வந்தபோது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், இல்ல இல்ல இல்ல, நான் சாக மாட்டேன், நான் பிழைச்சிருப்பேன், நான் கர்த்தருடைய செய்கைகளை நான் விவரிப்பேன். நம்ம நிறைய நேரங்கள்ல நம்முடைய பயத்திற்கு தீனி போட்டு நம்முடைய பயத்தை வெளியே பேசி மற்றவர்களையும் பயப்படுத்தி அதை இன்னும் பெரிதுபடுத்த பார்க்கிறோம். இல்லை, உங்களுடைய நாவில தான் ஒரு அதிகாரம் இருக்கிறது. மரணமும் ஜீவனும் அங்கதான் உருவாகிறது. சுகமும் ஆரோக்கியமும் அங்கதான் உருவாகிறது. உங்களுடைய நாவு, கர்த்தர் உங்களுடைய நாவை தொடட்டும். பாருங்க, பெந்தேகோஸ்தே நாள் அக்கினிமயமான நாவுகள், கர்த்தர் உங்களுடைய நாவை பிடிக்கிறார். யாக்கோபு சொல்றாரு, நாக்கு தான் வாழ்க்கையை இயக்குகிறது என்று சொல்லுகிறார். என்னுடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்துறதே, என்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறதே நாக்கு தான். எப்படி ஒரு கப்பலை ஒரு சின்ன சுக்கான் திருப்புவதை போல, திசை திருப்புவது போல என்னுடைய நாவை மாற்றினால் என்னுடைய வாழ்க்கையே மாறும். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுடைய நாவையும் உங்களுடைய நாவினால் நீங்கள் உச்சரிக்கிற வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறதுனால் வியாதியிலிருந்து ஆரோக்கியத்திற்கு நீங்கள் நகர முடியும்.
உங்கள் நாவில் பயன்படுத்துகிற வார்த்தைகளை மாற்றுவதனால் வேதனையிலிருந்து சுகத்திற்கு உங்கள் வாழ்க்கையை, சரீரத்தை திருப்ப முடியும். உங்களுடைய சரீரத்தை இயக்குகிற ஒரு ஆயுதம்னா நாவு தான். பாருங்க, மிகப்பெரிய ஒரு ட்ரக்கா இருக்கலாம். அந்த ட்ரக்கை கண்ட்ரோல் பண்றது யாருன்னா டிரைவர் சீட்ல உட்கார்ந்துருக்கிறவர் தான். அந்த டிரைவர் சீட்ல உட்கார்ந்துருக்கிறவர் அவர் ஸ்டியரிங் எந்த பக்கம் திருப்புறாரோ அந்த பக்கம் அந்த ட்ரக் திரும்புறது போல அவருக்கு பாருங்க, அந்த லாரியை திருப்புற பலம் அவருக்கு இருக்காது. லாரி அவரால் திருப்ப முடியாது. ஆனா அவர் கையில ஒரு சின்ன ஸ்டியரிங் இருக்கும். அந்த ஸ்டியரிங்கை திருப்பினார்னா லாரியே திரும்புதில்லை. அதை போல கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், உன் நாக்க திருப்பு, உன் வாழ்க்கையே மாறும். உன் சரீரத்தில் இருக்கிற பலவீனம் பலனாய் மாறும். Change the way you speak. நீ பேசுகிற விதத்தை மாற்று. இந்த நாளிலும் தெய்வீக சுகத்தை விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிறேன், உங்களுடைய சுகம் துவங்குவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சுகத்தை பேச தொடங்குங்கள். பலவீனத்தை குறித்து பேசினது போதும், பயத்தை குறித்து பேசினது போதும், உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற சிம்டம்ஸை பேசினது போதும். சுகத்தை பேசுங்கள், ஆரோக்கியத்தை பேசுங்கள். ஒரு விவசாயி விதை விதைத்து காத்திருக்கிறது போல நீங்களும் உங்கள் வாழ்க்கையில சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஜீவனையும் பேசி அதை அறுவடை செய்வேன் என்று காத்திருங்கள். நீங்க பேசுகிற வார்த்தைகள், நீங்கள் விதைக்கிற வார்த்தைகள், அது ஒரு நாளும் எப்படி கர்த்தர் பேசுகிற வார்த்தைகள் வெறுமையாய் திரும்பாதோ, நீங்கள் பேசுகிற வார்த்தைகளும் வெறுமையாய் போகாது. அது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறித்தான் ஆக வேண்டும். உங்களுடைய அவயவங்களை பார்த்து பேசுங்கள். பாருங்க, நிறைய இடங்கள்ல ஆண்டவர் நமக்கு பேச சொல்லி கொடுக்கிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு சொல்லுகிறார், உலர்ந்த எலும்புகளை பார்த்து பேசு, தீர்க்க தரிசனம் உரை. அப்பொழுது ஆவியானவர் அதை அப்படியே நிறைவேற்றுகிறார். அந்த உலர்ந்த எலும்புகள் ஒரு பெரிய சேனையாய் எழுந்து நின்றது. இன்றைக்கும் நீங்கள் பேசுங்கள். உங்கள் சரீரத்தை பார்த்து, உங்களுடைய அவயவங்களை பார்த்து, உங்கள் வியாதியை பார்த்து, உங்க பலவீனம் பார்த்து, உங்களுடைய வலிகளை பார்த்து பேசுங்கள். இல்லை, நான் சுகமா இருப்பேன், நான் ஆரோக்கியமா இருப்பேன், என் வேதனை நீங்கி நான் சுகமா இருப்பேன், நான் நீடித்த ஆயுச நாட்களை கர்த்தர் எனக்கு கொடுப்பார், கர்த்தர் என்னை திருப்தியா நடத்துவார், நான் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் நான் இருப்பேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுங்கள். நீங்க பேச பேச ஜீவனை ரிலீஸ் பண்றீங்க. உங்களுடைய நாவல ஜீவனை ரிலீஸ் பண்றீங்க. இதே சந்தேகத்தையும் வியாதியும் பேசும்போது மரணத்தை ரிலீஸ் பண்றோம். பாருங்க, மரணமும் ஜீவனும் கர்த்தருடைய கையில இல்லை, நம்ம நாவல கர்த்தர் வச்சிருக்கிறார். அதை தெரியாமல் பல நேரங்கள்ல நமக்கு எதிராகவே நம்முடைய நாவை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அது யாருக்கோ போய் சேருவதில்லை, அது எனக்கு தான் திரும்பி வருகிறது. அப்போ இன்றைக்கு உங்க ஒரு தீர்மானம் எடுங்க, என்னுடைய நாவு கர்த்தரால் கட்டுப்படுத்தப்படுவதாக. என்னுடைய நாவுல கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம்தான் நான் பேசுவேன். சுகத்துக்குரிய வாக்குத்தத்தங்களை நான் அறிக்கை செய்வேன்.
என்னுடைய நாவினால நான் ஜீவனை மாத்திரம்தான் பேசுவேன். என்னுடைய நாவில நான் மரணத்திற்கு இடம் கொடுக்க மாட்டேன். சந்தேகமான வார்த்தைகளை என் நாவினால் நான் பேச மாட்டேன். எதிர்மறையான வார்த்தைகள் என் நாவிலிருந்து புறப்படாது. நான் எனக்குள்ள இருக்கிற பயத்தை கூட என் நாவினால் நான் சொல்ல மாட்டேன். வார்த்தை பிடித்து வாழ்கிறேன். உங்களுடைய நாவு ஆரோக்கியத்தையும் ஜீவனையும் சுகத்தையும் சமாதானத்தையுமே பேசி கொண்டிருக்கட்டும். நீங்கள் விதைக்கிறீர்கள் பாருங்க, ஒரு விவசாயி விதைச்சோன்னு அடுத்த நாளே எனக்கு அறுவடை வருமா? இல்லை. அவர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் இருக்கிறது. ஒரு 3 மாதத்துல அறுவடை இருக்கிறதும் இருக்குது, 6 மாசத்துல அறுவடை தருகிறதும் இருக்கிறது, ஒரு வருஷத்துல அறுவடை தருகிறதும் இருக்குது. உங்களுடைய விசுவாசத்தை மாத்திரம் நீங்க விதைச்சுக்கிட்டே இருங்க. ஏற்ற காலத்துல உங்களுக்கு நல்ல அறுவடை, பூரண சுகம், விடுதலை, ஆரோக்கியம், தீர்க்காயுசு உங்களுக்கு உண்டாகும். நீங்க பார்ப்பீங்க, உங்களுடைய சரீரத்தில் நடக்கிற மாற்றங்களை நீங்க பார்ப்பீங்க, பலவீனங்கள் மறைகிறத பார்ப்பீங்க. ஒரு கட்டத்துல உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், அவ்வளோ வழியில இருந்தேனே, இப்போ அந்த வழியெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல, அவ்வளோ முடியாம இருந்தேன், நடக்க முடியாம இருந்தேன், ஸ்டெப்ஸ் ஏற முடியாம இருந்தேன், இப்போ நான் நல்லா இருக்கிறேனே, சாப்பிட முடியாம தூங்க முடியாம இருந்தேன், இப்போ நான் நல்லா இருக்கிறேனே. காரணம், நீங்கள் உங்களுடைய நாவின் அதிகாரத்தை பயன்படுத்தி ஜீவனை பேசி கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில விதைத்து கொண்டே இருக்கிறீர்கள். அது ஒரு நாளும் வெறுமையாய் போகாது. உங்க வாழ்க்கையில உங்க சரீரத்துல மிகப்பெரிய அறுவடையை நிச்சயம் கொண்டு வரும். என்னுடைய நாவு கலப்படமாய் இருக்கக்கூடாது, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பேசக்கூடாது, விசுவாசத்தையும் அவிசுவாசத்தையும் பேசக்கூடாது, நன்மையும் தீமையும் பேசக்கூடாது, ஜீவனையும் மரணத்தையும் பேசக்கூடாது, சுகத்தையும் வியாதியும் பேசக்கூடாது. ஒன்றைத்தான் பேச வேண்டும். ஜீவனை பேசுகிறேன், சுகத்தை பேசுகிறேன், விடுதலையை பேசுகிறேன், ஆரோக்கியத்தை பேசுகிறேன், சமாதானத்தை பேசுகிறேன். இதை பேச நான் தீர்மானம் எடுக்கிறேன். என்னுடைய நாவு என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். உங்களுக்கு தெரியுமா, நாவு உங்களுடைய சரீரத்தையும் ஆயுள் சக்கரத்தையும் இயக்குகிறது. நாவை இயக்குகிறது யாருன்னா நீங்க தான். அந்த நாக்கு என்ன பேசணும்னு தீர்மானிக்கிறதே நீங்க தான். அப்படின்னா நம்மளுடைய நாக்கை நல்ல வார்த்தைகளை பேச நாம் கற்றுக் கொடுப்போம். நம்முடைய நாக்குல கர்த்தருடைய வார்த்தையை வைத்து பேச கற்றுக் கொடுப்போம். இந்த நாவு ஆண்டவர் யோசுவாக்கு சொல்றாரு, இந்த வார்த்தைகள் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. அப்படின்னு என்ன சொல்றாரு? இதை தவிர வேறு வார்த்தைகளை பேச வேண்டாம். வாக்குத்தத்தங்கள் நியாயப்பிரமாணத்துல இருக்கிற வசனங்களை தவிர வேற வசனத்தை உன் வாயில பேசாதன்னு சொல்றாரு. இன்றைக்கும் வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை பார்த்து நான் சொல்றேன், சுகத்தை தவிர வேற வார்த்தைகளை பேசாதீங்க, ஆரோக்கியத்தை தவிர வேற வார்த்தைகளை பேசாதீங்க, ஜீவனை தவிர வேற வார்த்தைகள் பேசாதீங்க. உங்க வாயின் வார்த்தையின்படியே உங்கள் சரீரங்கள் அப்படியே அற்புதங்கள் நடப்பதாக, சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக. அது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கும் உங்களுடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ஒரு அற்புதத்தை கொண்டு வருகிற வார்த்தைகளாக இருக்கட்டும்.
நீங்களும் அநேகருக்கு அற்புதங்களை கொண்டு வந்து அநேகருக்கு இந்த சுகத்தை பரிமாறுகிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள். உங்க சரீரத்துல தொடங்கி அது மற்றவர்களையும் தொற்றக்கூடிய வல்லமையுள்ள சுகமளிக்கிற கர்த்தருடைய வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து புறப்படட்டும். இந்த நாளிலும் இந்த வீடியோ நீங்க பார்த்தது மிகுந்த சந்தோஷம். இதனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் கமெண்ட்ல நீங்க தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சாட்சிகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நிறைய வெளிப்பாடுகளை சின்ன சின்னதாக சுருக்கமாக உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த வீடியோ மூலமாக என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி அப்பா. அவருடைய நாவின் அதிகாரத்தை பயன்படுத்தி உம்முடைய பிள்ளைகள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அவர்களுடைய நாவு ஜீவனை பேசட்டும், ஆரோக்கியத்தை பேசட்டும், விடுதலை பேசட்டும், நன்மையை பேசட்டும். ஒரு நாளும் அந்தவரை அவர்களுடைய நாவுல எதிர்மறையான வார்த்தைகள், தீமையான வார்த்தைகள், சாபமான வார்த்தைகள் வரவே கூடாது. மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகள் வரக்கூடாது. உடைய பிள்ளைகள் பயத்தை பேசக்கூடாது. ஆரோக்கியத்தை, நம்பிக்கையை, விசுவாசத்தை தொடர்ந்து அவங்க அறிக்கை செய்யட்டும். உம்முடைய வார்த்தைகள் எப்பொழுதும் அவர்கள் வாயில் இருப்பதாக, அது அவர்களுக்கு மாத்திரமல்ல அவர்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதமாய் அமையட்டும். வலியோடு வேதனையோடு இருக்கிறவர்களை கர்த்தர் சுகமாக்கும். அவர்கள் பூரண விடுதலை வாழ்ந்திருப்பார்களாக, ஆரோக்கியமாய் இருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.